சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை பாண்டிநகர் திருப்பூர் திருச்சபையில் இன்று அன்னதானம் நடந்தேறியது. நடத்தி வைத்த இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். எம்பெருமானீசன் kanakkanpatty Palaniswami சாமிகள் தனது அருளால் இந்த சபையை நடத்தி வருகிறார். இந்த சபையில் அன்னதானத்துக்காக நிதியாகவும் பொருளாகவும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கை, முப்பதாம் தேதி அன்னதானத்துக்கு வந்து சேர்ந்த காணிக்கை ஆறுநூறு ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் ஒரு இரு இருவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒய்னா ஒரு ஐநூறு, ஒரு நூறு அனுப்பி வைத்ததுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு உறவுகளே, நம் கர்ம வினைகள் தீர வேண்டும். நாமும் மகிழ்ச்சியாக இருப்ப இருக்கிறதில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த பூமியில் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்காக, நோய் தீர்வதற்காக, கஷ்டங்கள் தீர்வதற்காக, நல்ல வாழ்க்கை நிலைப்பதற்காக நாம் அன்னதானத்துக்கு உதவி செய்வோம். நலமாக இருக்கும் பொழுது இறைவனின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நிலையும் கடந்து சென்று வேண்டும் என்று கையேந்தும் நிலை நமக்கு வந்துவிடாமல் இருப்பதற்காக ஏழை எளிய மக்களின் பசியாற்றுவதற்கு இறை சந்நிதியில் காணிக்கையை செலுத்துங்கள். திரையில் தெரியும் எண்ணுக்கு நீங்களும் உங்களால் முடிந்த காணிக்கைகளை செலுத்தலாம். நன்றி. narpave வாழ்க வளமுடன்.